வணக்கண்ணே.
ஆனா நம்ம பண்ணை எங்கன்னு அமைஞ்சிருக்கு?
அண்ணா நம்ம பண்ணை வந்து திருநெல்வேலி டு தெங்காசி போகக்கூடிய பாதையில பாவூர் சத்திரம் பக்கத்துல அமைஞ்சிருக்கு. நம்ம பண்ண பேர் வந்து விஜய் டைரி ஃபார்ம்.
ஓகேண்ணே.
சரியா? நம்ம பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் எப்பவுமே அவைலபிள் இருக்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டி அது இதுன்னு கேட்பாங்க.
ஓகே
அதுகளும் ஒன்று ரெண்டு அவைலபிள் எப்பவுமே இருக்கும்.
ஓகேண்ணே.
அது மாதிரி தேவைப்பட்ட மாதிரி அவங்களுக்கு மாடுகள் வேற மாதிரி மாடுகள் நாட்டு மாடோ ஏதோ சில விஷயங்கள் கேட்கறாங்கன்னா அதை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே.
ஆமா
நம்மகிட்ட வந்து எத்தனை ஈத்து மாட்டுல இருந்து இருக்குண்ணே?
ஆனா நம்மகிட்ட பெரும்பாலும் தலையத்துல இருந்து ரெண்டாயிரத்து வரைக்கும் எப்பவும் அவைலபிள் இருக்கும்.
ஓகே
ஒரு சில நேரங்கள்ல வந்து மூணாயிரத்து மாடுகள் இருக்கும். அது ஒன்னு ரெண்டு தான் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா பண்ணையில வந்து கொஞ்சம் அள அளவுக்கு அதிகமான பால் வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம்
இருபதுக்கு மேல இருபத்தஞ்சு வரைக்கும் கறக்கணும்னா ஒரு வந்து ஒரு ஈத்து மாடுகள் தான் கறக்கும். ஒரு மூணாயிரத்து மாடுனா அந்த மாதிரி மாடுகள் இருக்கும். பெரும்பாலும் தலையத்துல இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல பிரீடுல உள்ள மாடுகள்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு செனையும் பாலம் இல்லைன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வத்துக்கறவைல அந்த மாதிரி எது வேணாலும் இருக்கும். அந்த வத்துக்கறவை இதுக்கெல்லாம் நம்ம ஆன்லைன்ல போடுறது இல்லை. பெரும்பாலும் அது செனை மாடுகள் பால் மாடுகளை மட்டும்தான் நம்ம ஆன்லைன்ல போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரிண்ணா. ஓகே. நம்ம பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாட்டு பண்ணையா இருக்கட்டும் இல்ல விவசாயியா இருக்கட்டும், யாருக்குனாலும் ஏற்ற மாடுகள் இருக்குமா?
எப்பவுமே கண்டிப்பா இருக்கணும்.
ம்
அவங்களோட சுச்சுவேஷனை ஏ டு இசட் நம்ம சொல்லிட்டா நல்லா இருக்கும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பண்ண வந்து எந்த மாதிரி இடத்துல இருக்கு அதோட வீடியோஸ் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்கும். அதுக்கேற்ற நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா கறவை இருக்க மாதிரி தான் எடுக்கணும்னு ஆசை இருக்கும். பட் ஆனா அவங்களோட வீட்டு சூழ்நிலையும் சரி பண்ண சூழ்நிலையும் சரி அதை மாதிரி இருக்காது. இடங்கள் வந்து கரெக்டான தோதுல இருக்காது. ஏன்னா ஷெட்டு வந்து நல்ல ஹெச்எஃப் மாடு ரொம்ப பியூரா கொஞ்சம் வெயில்கள் தாங்காத பிரீடா இருந்தா பதினஞ்சு அடிக்கு மேல செட் இருந்தாதான் கொஞ்சம் நல்லா தாங்கும். அந்த மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க. மொத்தத்துக்கு ஒரு ஏழு அடிக்குள்ள செட்டு போட்டிருப்பாங்க. அதுக்குள்ள கொண்டு பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஹெச்எஃப் கொண்டு நிறுத்துவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் அல்லது இப்ப பொட்டை காட்டுல கொண்டு நடு காட்டுல செட்டு மட்டும் போட்டுருவாங்க, சுத்தி மரமே இருக்காது. இந்த மாதிரி போட்டிருப்பாங்க.
ஓகே.
அந்த விஷயத்தெல்லாம் நம்மகிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணி கொஞ்ச நேரம் இருந்து பேசுனாங்கன்றதுனா நம்ம எல்லா விஷயத்தையுமே ஏ டு இசட் நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
தீவனத்தை பத்தி சொல்லி கொடுப்பீங்களாண்ணே?
ஏன்னா தீவனத்தை பத்தி எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துருவோம். நம்ம என்ன ஃபுட்டு வைக்கிறோங்கிறத சொல்லிடுவோம். இப்போ என்னன்னா நம்ம வந்து எல்லாத்துக்குமே பால் வந்து இவ்வளவு இருக்கும் இவ்வளவு இருக்கும் நம்ம வந்து சொல்றோம்னு வச்சுக்கோங்க. மா ஃபுட்டே வைக்காம அவ்வளவு பால் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா மாட்டை பத்தி ஜீரோவா இருக்கிறவங்க மட்டும்தான் நம்மகிட்ட மாட்டுக்கு அளவுக்கு அதிகமா வராங்க. அதனால ஃபுட்டுகளை பத்தி நம்ம சொல்லி கொடுத்துடுறோம். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க செயல்முறை வேற மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் சரி அவங்க ஊர்ல இருக்கிறதுல மாடு வளர்க்குறவங்கள கேட்டுக்கிட்டு அவங்க சொல்றபடி நடந்துக்கிறாங்க. சோறு வைக்கிறது அந்த மாதிரி மாடுகளை சில ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா உம்பாய்க்கிறாங்க. நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் வந்து நம்ம பண்ண வச்சிருக்கவங்களுக்கு தான் மாடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால அவங்களுக்கு பெஸ்டா இருக்கு மாட்டை பொறுத்தவரையில. புதுசா மாடு வளர்க்குறவங்களுக்குன்னா ரொம்ப பெரிய மாடு கொடுக்கறது இல்ல. நடுத்தரமான மாடை ஒண்ணு கொடுத்து அதை வளர்க்க சொல்லி அதுல வளர்த்து அது அவங்களுக்கு நல்லா சக்சஸா இருந்த பிறகு ரெண்டாவது இந்த மாட்டுக்கு வாங்கன்னு சொல்லி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். புது ஆனா பெரிய மாடு கொடுத்தா நல்லா பாத்துக்க மாட்டாங்க.
எதனால பெரிய மாடு கொடுக்கறது இல்லண்ணே?
அந்த மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா நல்லா குளிப்பாட்ட வேண்டியிருக்கும்.
தீவன முறைகள் கரெக்டான டயத்துக்கு வைக்க வேண்டியிருக்கும். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு காய்ச்சலா இருந்தாலும் வந்து நம்ம வந்து மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கிறதால கண்ணால பார்க்கும்போது கண்டுபிடிச்சிருவோம். ஆனா அவங்க கண்டுபிடிச்சு விட மாட்டாங்க. அதனால அதனாலதான் பாத்தீங்கன்னா பெரிய மாடுகளை கொடுக்கறது இல்லை, சின்ன மாடுகளை வளர்த்து அது மூலம் நல்லா மாட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பெரிய மாட்டுக்கு வாங்கன்னு சொல்லிடுறது.
தரத்து மாடை கொடுக்குறீங்க.
ஆமா, இப்ப வளர்ப்புக்காரங்களுக்கு ஏத்தாலும் நான் மாடுகளை பத்தி சொல்றேனே.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே
பார்க்கக்கூடிய மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டா ஈத்து மாட்டுல ஒரு இருபது லிட்டருக்கு மேல கறக்கக்கூடிய மாடுனே. ஒரு கால் மடி தான் இப்ப அணைச்சிருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு வாரத்து டயம் இருக்கு. ஆஹ் மாட்டை பொறுத்தவரை ஒரு இருபது லிட்டருக்கு மேல கறக்கக்கூடிய மாட்டுல ஒரு நம்பர் ஒன் மாடுனே சொல்லலானே. போன தலையத்துக்கே இருபது லிட்டரு கறந்துருக்கு. மாட்டை பொறுத்தவரையில காமும் சரி, மாட்டை பொறுத்தவரையில உடம்பும் சரி, நல்ல நைஸான மாடு. காம்பும் நல்ல நீளமான மாடு. மடி வந்து உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும், ரெட்டை மடியில இருக்கும். மடி வந்து நல்ல அகலமா இருக்கும். மடி வந்து பாத்தீங்கன்னா கறவை கூட்டின கூட்டின மாட்டுல ஒரு பெஸ்டான மாடுன்னே சொல்லலானே. இதுல வந்து எப்படி இவ்வளவு கறவை கறக்கு அப்படின்னு பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா இந்த தோலோட நைஸு. இந்த தோலோட நைஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரொம்ப நைஸா இருக்கும். உடம்பு ஃபுல்லாவே நல்ல நைஸ்ல இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணா.
அதே மாதிரி இந்த கொம்போட தலை சைஸை வச்சு பார்த்து தான் நம்ம வந்து ரெண்டாயிரம் மாடுகளை பாத்தீங்கன்னா முக அழகு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த முக அழகை வச்சுதான் நம்ம வந்து பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப்ஆ ஜெர்சியாங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
ஓகேண்ணா.
மாடை பொறுத்தவரையில இது வந்து ஹெச்எஃப்பும் பிளாக் ஜெர்சி மிக்சிங் இருக்கு. எதுக்குன்னா அந்த முகத்தோட நீளம் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கும்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி காதுல அந்த முடி வந்து ஒண்ணு சேரும்.
ஓகே.
இதை வச்சு நம்ம வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது பிளாக் ஜெர்சி சேர்ந்துருக்கதை கண்டுபிடிக்கலாம்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாடை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா பெரிய உயரம் இருக்காது.
ஓகே.
நம்ம நினைச்சு பார்க்க அளவுக்கு உயரம் இருக்காது. ஓரளவு கொஞ்சம் முக்கா தரத்துல இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில.
ஆனா பெருங்கூட்டா இருக்க மாட்டேன் அப்படிதானே?
மாடு வந்து பெருங்கூட்டா இருக்கும்.
ஓகே.
அதுக்குன்னு இது வந்து ஹைட் இல்லாத மாடு கிடையாது.
ம்.
இதுல வந்து ஹெச்எஃப்ஆ இருந்திருந்து ஒரிஜினல் ஹெச்எஃப்ஆ இருந்திருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப உயரமா இருக்கும். அவன் அந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா நல்ல முக்கா தரத்துல நல்ல பெரிய மாடு.
ஓகே ஓகே. ம்.
அடுத்த ஈத்தா இருந்தாலும் இன்னும் வளராது.
ம்.
அதுக்கு அதுதான் நம்ம வந்து இதுல சொல்றோம். அடுத்த இதுக்கும் வளராது. ஹைட் அண்ட் ஹைட் அண்ட் வெயிட்ல வந்து பாத்தீங்கன்னா இதே தரத்துலதான் இருக்கும். இருக்கிறத பொறுத்தவரையில எத்தனை ஈத்தா ஆனாலும் சரி ஹைட் வந்து இந்த ஹைட் தான்.
ஓகே. ஓகே.
உடம்பு இன்னும் வச்சுக்கிட்டே இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில உடம்பு நான் சூப்பரா வச்சுக்கிட்டே இருக்கும். பை பின்பை வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சுருக்கு சூப்பரா இருக்கும். இன்னும் சுருக்குகள் எல்லாமே நிறைய இருக்கு.
இன்னும் சுருக்கு இருக்குண்ணே.
ஆஹ் சுருக்கு நிறைய இருக்கு. இது வந்து பையே கிடையாது. இந்த மடியிலே வந்து உங்களுக்கு பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஆசையா இருக்கும், ஆர்வமா இருக்கும்.
ம்.
இது மடியே கிடையாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பை, இது பை கிடையாது.
இன்னும் பை வைக்கும், நடக்க முடியாத அளவுக்கு வைக்கணும்.
இது வந்து கிட்டத்தட்ட நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும்.
ஓகே.
இது வந்து ஒரு அரை பை தான். இந்த அரை பைக்கே வந்து பாத்தீங்கன்னா மாடை வந்து பார்க்க வரவங்க யாருமே விட்டுட்டு போக மாட்டாங்க.
அவ்வளவு தோரணை தெரியும். ஓகேண்ணா ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில.
நல்ல பெருங்குட்டான மாடு அப்படிதானே?
மாடு பெருங்கூட்டான மாடுனே.
ஓகேண்ணா.
மாடை பத்தி பார்ப்போம் சரியா?
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில தலையத்து கண்ணு இந்த மாடு போட்டிருக்கனே.
ஓகே.
தலையத்து கண்ணு போட்டு கிட்டத்தட்ட நாலு மாசம் ஆச்சு கண்ணு. மூன்றரை மாசம் கரெக்டா ஆகுது.
ம்.
நம்ம நாலு மாசம் சொல்லிடுவோம் சரியா? நாலு மாசம் ஆகுது கண்ணு. கண்ணு காலை கண்ணு, கண்ணு காலை கண்ணுங்கிறதால வேஸ்ட் அதுக்கு நம்ம பாலை கொடுக்க வேண்டாங்கிறதால கண்ணை வந்து வித்துட்டோம் சரியா?
ம். ஓகே.
கண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாயை மாதிரி இவ்வளவு குவாலிட்டி கிடையாது.
ஓகே.
குவாலிட்டியா இருந்ததுன்னா நம்ம வளர்க்கறதுக்கு வச்சிருந்துருக்கலாம்.
ம்.
மாட்டை பொறுத்தவரையில பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது பல்லு முளைக்க போகுது. இது போக எட்டாவது பல்லு இன்னும் முளைக்கணும்.
முளைக்குது. ம்.
பிரீடு வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் பிரீடு, பெங்களூர் சிந்தாமணி பிரீட்ல இருந்து கண் எடுத்தது.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
நம்ம வெயில்ல எங்க வேணாலும் கெட்டி மேய்க்கலாம்.
ம்.
மேய்ச்சலுக்கு ஃபுல் கேரண்டி கொடுத்துடலாம். ஏன்னா வெயில்ல மேஞ்ச மாடு தான். மேஞ்ச மேஞ்ச மேய்ச்சல் வீடியோ எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
வெள்ளடி கொம்பு வேற.
ஆஹ் வெள்ளடி கொம்பு, முகம் வந்து பாத்தீங்கன்னா கண் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். கண்ணை பாருங்க, அப்படியே ரோஸ்ல சூப்பரா இருக்கும். மூக்குல ஒரு சில ரோஸ் வரும். வந்து பிரீடை பொறுத்தவரை நல்லா நொக்குறால ஒரு சூப்பர் பிரீடு.
ஓகேண்ணே.
ஓப்பனா சொல்ல போனா அடுத்த இதுக்கு இதுகளை பொறுத்தவரையில குறைஞ்சது ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
ம். அவ்வளோ வளர்த்தி இருக்கணும்ண்ணே.
அவ்வளவு வளர்த்தி இப்போ நம்ம வந்து இதை வந்து இப்போ வந்து விலையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாதகமா இருக்கு.
ம். ஓகேண்ணே.
ஒரு கண்டு விலைக்கு கிட்டத்தட்ட வந்து நம்ம பெங்களூர்ல போய் கண்ணு எடுக்கிறோம்னா என்ன விலையா அந்த கண்ணு விலைக்கு தான் இருக்கு. இப்ப கறவை திறன் வந்து எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா காலையில ஒரு ஆறு லிட்டர்ல இருந்து அஞ்சரை லிட்டர் கறவை இருக்கு.
ஓகே.
சாயங்காலம் ஒரு அஞ்சு லிட்டர் பால் இருக்கு.
ஓகேண்ணே.
ஆமா, அதே மாதிரி நல்ல ஹைட்டு மாடை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரியான ஹைட்டு.
ம்.
காம்பு வந்து ரோஸ் காம்பு. காம்பை காட்டுங்கண்ணே, காம்பை காட்டினா தான் அவங்களுக்கு தெரியும்.
நீளம் இருக்கு என்னண்ணே?
ஆஹ் காம்பு காம்பு வந்து நல்ல நீளம் ரோஸ் காம்பு.
ம்.
கறவையோட வீடியோ இருக்கு. நம்ம வந்து கம் கண்டிப்பா பாலை பொறுத்தவரை கறக்காம மட்டும் மாட்டை வைக்க மாட்டோம்.
ஓகே.
காலையில ஆறு மணி, காலையில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சரை மணிக்கு டு ஆறு மணில நம்ம கறவை, சாயங்காலமும் கறவை.
ம்.
இப்ப மடியே இருக்காது. ஆனாலும் சாயங்காலம் நீங்க கறவை பார்க்கும்போது மடி சூப்பரா வச்சிரும்.
ஓகே.
கறவை எல்லாமே பார்த்து எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்றோம்.
ஓகேண்ணே.
உயரமும் நல்லா இருக்கும்.
ம்.
மாட்டை பொறுத்தவரை நிறமும் எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
ம்.
இந்த நிறம் பிடிக்காத ஆள் கிடையாது. முகம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். முகத்தை பொறுத்தவரையில முகம் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
கொம்பு வெள்ளடி தான்.
ம்.
பின்னாடி மடியை பாருங்க, பின்னாடி மடி சூப்பரா வச்சிருக்கும். பின்மடி கறவை முடிஞ்ச பிறகும் இந்த பக்கமும் இருக்கக்கூடிய கண்ணும் முகமைப்பு எல்லாமே ரெண்டு சைடும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
பின்மடி. ஓகேண்ணே. ஓகே.
பிரீடு எல்லாத்துக்கும் பிடிக்கும்ண்ணே சரியா?
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா, விலையில வந்து சாதகமா வளர்த்து எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான மாடு.
ஓகே.
ஒரு வீட்டு தேவைகளுக்கு நம்மகிட்ட பெரிய பணம் இல்ல, நமக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்து மாடு எடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாட்டை செலக்ட் பண்ணி எடுக்கலாம் சரியா?
ம். ம். ஓகே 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 ஓகே
இந்த மாடை பொறுத்தவரை விலையில சாதகமா நம்ம கொடுக்கலாம் சரியா?
ஓகேண்ணே.
அடுத்து பாக்குறது வந்து ஒரு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பல்லுல ஒரு சூப்பரான கிடாரி. ரெண்டு பல்லு கூட இன்னும் போடல.
ஓகேண்ணே.
கிடாரியை பொறுத்தவரையில ஒரு நல்ல மடித்தோரணை பைத்தோரணையில உள்ள மாடு. முகம் சூப்பர் அழகா இருக்கும்.
முகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முகம் வந்து சூப்பரா இருக்கும். ஒரு கட்ட முகத்துல நெத்தியில வெள்ளை சூப்பரா இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில.
நெத்தியில வெள்ளை வேற இருக்கு. ம்.
அது மாதிரி எல்லா விதமான கிளைமேட் தாங்கக்கூடிய பிரீடு.
ஓகேண்ணே.
ஹெச்எஃப்ல ஒரு சூப்பர் பிரீடுன்னு சொல்லலாம் நானே.
ஓகேண்ணே.
இதை எப்படி நல்லா ஹெச்எஃப்னு கண்டுபிடிக்கிறோம்னு இருந்ததுன்னா கால் நகம் நல்லா ரோஸ் வரும்.
ம்.
சரியா?
ம்.
அதே மாதிரி மாட்டோட தோல் உள்ள வந்து லோ ரோஸ் வரும்.
ஓகே.
இந்த தோலோட உள்ள நீங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வெள்ளை மாதிரி வரும்.
ஓகேண்ணே. ஓகே.
இதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்.
ஓகேண்ணே.
அது நல்ல பிரீடு. காம்பு நல்ல நீளம் இருக்கு.
ம்.
காம்பை பொறுத்தவரையில நல்லா உங்களுக்கு பட்டன் காம்பு வரும்.
பட்டன். ஓகேண்ணே.
ஆமா, பிரீடை பொறுத்தவரையில குணம்லாம் தலையத்துக்கே பயப்பட வேண்டாம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
குணம் தலையத்துக்கெல்லாம் பயமே பட வேண்டாம்.
ம்.
நல்ல குணமா இருக்கும். காம்பை காட்டுங்கண்ணே. இந்த காம்புகள் எல்லாமே எதுக்குமே பயப்பட வேண்டாம். பாத்தீங்கன்னா ரெண்டு பல்ல இவ்வளவு நீளவாளமான மாடு, இவ்வளவு உயரமா கழுத்து எல்லாம் நல்லா நீளமா இருக்கக்கூடிய பிரீடு வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்னே. வீடியோல வந்து உங்களுக்கு மாடா தெரியாது. என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா காலையில இன்னும் தண்ணி வைக்கல. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் நேரமா வந்துட்டீங்கிறதால நம்ம இன்னும் தண்ணி வைக்கல.
ஓகேண்ணே.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பைய வந்து பாத்தீங்கன்னா நல்ல சுருக்கா இருக்கும். தலையத்துல இவ்வளவு சுருக்கோட பை இருக்க வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா தலையத்துல மடியே தெரியாது. இது இவ்வளவு சுருக்கு இருக்கு ரெண்டு பல்லுல.
ஓகே. ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ம- தலையத்துல உங்களுக்கு பதினஞ்சுக்கு மேல இருபது வரைக்கும் கறக்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பரான பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே.
நல்ல ஒட்டு உயரமான பிரீடு, ஒரு முக அழகான பிரீடு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
உங்களுக்கு வீடியோல வெயில் அங்க இருந்து அடிக்கிறதால மாட்டை பார்க்க எலும்பா தெரியுற மாதிரி தெரியலாம்.
ம்.
மாட்டுல வந்து நேர்ல கண்ணால பார்க்கும்போது மாட்டை பொறுத்தவரையில உடம்பு உடம்பு இல்லாம தெரிய வாய்ப்பே கிடையாது.
நல்ல பெருங்குட்டான மாடு அப்படிதானே?
பெருங்கூட்டான மாடுனே. ஆனா வீடியோல அந்த அளவுக்கு குவாலிட்டியா தெரியாது.
குணமா நல்லா இருக்கு.
ஆஹ் குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும்ண்ணே.
ஓகேண்ணே. ஓகே.
அடுத்து பாக்குற ஒரு தலையத்துல ஒரு லேடிஸ் கையில இருந்த மாடு. ஜென்ஸை பார்த்தா கூட பயப்படும், லேடிஸை பார்த்தா சும்மா பச்சை பிள்ளையா நிக்கும்.
ஓகேண்ணே.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மாடு.
ம்.
காம்பு நல்ல கருங்காம்பு. அதே மாதிரி நல்ல கா- காட்டு மேய்ச்சல் தேங்க தே- மேயக்கூடிய மாட்டுல நம்பர் ஒன் மாடு.
Okay okay.
மேய்ச்சலுக்கு ஃபுல் கேரண்டி தரேன். மாட்டை பொறுத்தவரையில மேய்ச்சலுக்கு கட்டினாலும் ஃபுல் கேரண்டி தரேன். வெயிலுக்கு எல்லாத்துக்கும் ஃபுல் கேரண்டி தரேன். அதே மாதிரி பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. மாட்டுல இருக்கக்கூடிய நெத்தி வெள்ளை தான் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு அம்சமா இருக்கும். கொம்பு தலையும் வந்து பாத்தீங்கன்னா கொம்பு ஒரே மாதிரி இருக்கும், அழகா ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தீவனம் தண்ணிக்கு சூப்பர் மாடு. ஒரு பெருங்கூட்டு மாட்டுல ஒரு தலையத்து கிடையில ஒரு சூப்பர் கிரேடுன்னா இதை சொல்லலாம். பின்மடியை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல அகலம் பின்மடி, நல்லா இன்னும் மடி வைக்கும். நல்ல ஒரு சூப்பர் மாட்டுல நல்ல மாடு.
நல்ல ஹை குவாலிட்டியான மாடு.
ஆனா ஹை குவாலிட்டியான மாடு, நல்லா வெயில் தாங்கக்கூடிய மாட்டுல.
நல்ல வளர்ப்பு இருக்குண்ணே. நல்ல வளர்ப்பு இருக்குண்ணே.
ஆனா உடம்பு வளர்ப்புல நல்லா வளர்ப்புனேன்.
ம்.
பொம்பளை ஆளு தான் வளர்த்தது.
ம்.
அதனால அவங்க நல்லா பாரபட்சம் பார்க்காம நல்லா தீவனங்கள் எல்லாமே காட்டுல புல்லு எல்லாம் வெட்டி போடுறது, இன்னொன்னு காட்டுல கொண்டு கெட்டுறது.
ம்.
இதோட ஃபுல் வீடியோ இருக்கும்னே நம்மகிட்ட.
ஓகேண்ணே. ஓகே.
நம்ம வீட்டுக்கு வந்தாங்கனாலே ஃபோன்ல வந்து இதை வளர்த்தவங்க வச்சவங்க அவங்களோட வீடியோ எல்லாமே இருக்கும்.
ம்.
ரொம்ப வயசானவங்க வளர்த்த மாடு தான் மாடு.
ஓகே ஓகே
அதனால நம்ம வந்து வீட்டு தேவைக்கா இருந்தாலும் சரி, பண்ண தேவைக்கா இருந்தாலும் ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலானே. சரியா?
ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
மாட்டை பொறுத்தவரை வால் நீளம், வால் நீளம் அடியில ஒரு வெள்ளை வரும், நாலு கால்லையுமே ஒரு வெள்ளை வரும்.
ம். ஓகேண்ணே.
ஒரு தோரணையான மாடு ஒரு வீட்டுக்கு கொண்டு போட்டிருந்தாலும் ரொம்ப தோரணையா இருக்கும், அழகாவும் இருக்கும்.
தலையீத்துமானாலும் நம்ம பத்து வருஷம் கவலை இல்லாமல் வச்சிருக்கோம்.
தலையத்துங்கிறதால பத்து வருஷத்துக்கு நம்ம கவலைப்பட வேண்டிய தேவைகளும் கிடையாது. மாடு மாத்தங்கக்கூடிய அவசியமும் இருக்காது.
ம்.
நம்ம மாடுகள் எதுவுமே மாற்ற வேண்டாம்.
ஓகே
தலையத்து ரெண்டாயிரத்து நம்ம எதுக்கு கொடுக்குறோம்னா மாடுகள் மாத்த வேண்டாம் தான். நம்ம இன்னைக்கு வரைக்கும் மாடு கொடுத்தோம்னா திருப்பி அந்த மாடை எடுத்துக்கிற நிலமை வராது.
ஓகே.
பத்து வருஷம் கழிச்சு அவங்களே தான் ரெண்டாவது அடுத்த மாட்டுக்கு வருவாங்க தவிர ஆஹ் அடி அடிக்கடி மாடுக்கு வர மாட்டாங்க.
அடிக்கடி மாடு வாங்க தேவை இருக்காது, மாற்ற தேவை இல்லை.
இப்போ பண்ணக்காரங்க வராங்கன்னா நம்மகிட்ட வந்து மாடு எடுக்கிறாங்கன்னா பத்து மாடு தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அந்த மாடை வச்சே தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. தவிர நம்ம திரும்ப திரும்ப மாட்டுக்கு அலைய மாட்டாங்க. ஒரு டைம் தான் நம்ம மாட்டை செலக்ட் பண்ணணும் லைஃப்ல.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம்.
நம்ம திரும்ப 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 மாடுகளை நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அந்த முதல் ட்ரிப்பை செலக்ட் பண்றது நல்ல மாடை பார்த்து எடுத்துக்கிட்டா போதும். அப்புறம் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் நம்ம வீடியோவே பார்க்க வேண்டாம்னு சொல்லிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா வீடியோ பார்க்க பார்க்க அடுத்த மாடு மேல ஆர்வம் வந்துகிட்டு இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதனாலதான். அடுத்து பார்க்கறது ஜெர்சியில ஒரு பெருங்கூட்டு மாடுண்ணே. ஜெர்சியில ஒரு பெருங்கூட்டு சூப்பர் மாடு. நம்மகிட்ட நல்ல ஃபுட் இல்லை. உண்மைக்கு சொல்ல போனா என்கிட்ட பச்சை தீவனங்கள் கிடையாது.
ஓகே.
முகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல மஞ்சடி கொம்பு.
ம்.
கொம்பு வந்து சூப்பரா நல்லா மஞ்சள் நிறத்துல அழகா இருக்கும்.
ம்.
ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா வெறும் பக்கெட்ல தான் தின்னுகிட்டு இருக்கு. மேய்ச்சலுக்கு ஃபுல் கேரண்டி கொடுக்க. மேய்ச்சலுக்கு கொண்டு கெட்டுறாங்கனாலும் மாட்டுக்கு ஃபுல் கேரண்டி. மேயெல்லாம் வைக்கலன்னா மாட்டுக்கு வந்து கேரண்டி ஒத்துக்கிறேன்.
ம்.
மாட்டை பொறுத்தவரையில நாலு காம்பு நல்ல இடைவெளிகள் சூப்பரா இருக்கும். இடைவெளிகள் அவ்வளோ இடைவெளிகள் இருக்கு. இப்போ கறவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்ணு ஊட்டி போட்டு இன்னைக்கு வந்து கரெக்டா அஞ்சாவது நாள் ஆகுது.
ஓகே.
நாலு நாள் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு அஞ்சாவது நாள் தான் ஆரம்பிக்க போகுது.
ம்.
இந்த வெள்ளைப்பால் மாறும்போது கிட்டத்தட்ட பாலோட திறமையை பார்த்தீங்கன்னா காலையில ஒரு ஆறுல இருந்து ஏழு லிட்டர் வரும். ஆறரை லிட்டர் ஏழு லிட்டருக்கு தப்பு வராது. ஆறரை லிட்டருக்கு சுவரா கறவை பார்த்துக்கலாம்.
ஓகேண்ணே.
சாயங்காலத்துக்கு ஒரு ஆறு லிட்டர் அஞ்சரை லிட்டர் கறவை பார்த்துக்கலாம்.
ம்.
ரெண்டு வேளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேல கறக்கக்கூடிய கிடாரியில ஆறு பல்லு கிடாரியில இது ஒண்ணு கிடாரின்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே.
நல்ல பல் தன்மையும் இருக்கு.
ம்.
மாட்டை பொறுத்தவரையில உடம்பு தன்மையும் இருக்கு.
ம்.
டிகிரிக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது.
ஃபேட் நல்லா இருக்கும், ஃபேட் நல்லா இருக்குண்ணே.
டிகிரிக்கு ஃபேட்டுக்கு சூப்பரா இருக்கும்னே. ஃபேட்டை பொறுத்தவரையில ஃபேட்டை பொறுத்தவரை நம்ம வந்து இதுக்கு பயப்படணும்னு கூடிய அவசியமே இருக்கவே இருக்காது.
ம். ஓகே.
ஆஹ் மாடோட கொழுப்பு தன்மை நல்லா இருக்கும். அதனால வந்து ஒரு பண்ண தேவைகளுக்கு ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். நல் ஒரு அஞ்சு மாட்டுக்கு ஒரு மாடு இதை வச்சிருந்தாலே போதும்னே.
அஞ்சு மாடு அச்ச மாடு இது ஒரு மாடு வச்சா நல்லா இருக்குண்ணே.
பால்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட்டியாயிரும். இப்ப நல்ல ஜுரமடி இருந்தது, மடியை குறைக்கணுங்கிறதால புண்ணாக்கு எதுவுமே நம்ம போடல.
ம். ம்.
அப்படி இருந்தும் பால் நல்லா இருக்கு.
ஓகே ஓகே.
புண்ணாக்கு பருத்தி விதை எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் தொடல.
ம்.
அப்படியா இருந்தாலும் பாத்தீங்கன்னா மாடு நல்லா இருக்கு. நல்லா நைஸ் தோல் மாடு.
ஓகே ஓகே ஓகே.
மாட்டை பொறுத்தவரையில பண்ண தேவைகளுக்கு ஒரு நல்ல மாடு.
ஓகேண்ணே. ம்.
வெயில் வெயில் தாங்கிறது யாருமே கேரண்டி கொடுக்க மாட்டாங்க, நம்ம கொடுப்போம்.
ஓகேண்ணே.
அந்த அளவுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான மாடுண்ணே.
ஓகேண்ணே.
அடுத்து பார்க்கக்கூடிய மாடு ஒரு ஆறு பல்லு கிடாரி, சூப்பர் கிடாரி.
ஓகேண்ணே.
மா உங்களுக்கு மடியை பார்த்தீங்கன்னா தெரியும். மாட்டை பொறுத்தவரையில இங்க இங்க இருந்து இங்க இருந்து மடி ஸ்டார்ட் ஆகுது.
அடி வயிறுல இருந்து.
இது வந்து ஜுரம், இதுல இருந்து மடி ஸ்டார்ட் ஆகும்.
ம். ம்.
நீளம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வரைக்கும் வரும்.
இந்த அளவுக்கு வரும்.
இந்த அளவு வரும்ண்ணே.
ஆமா, பட்டன் காம்பு மாட்டை பொறுத்தவரையில கருங்காம்புல வரும்.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா ரோஸும் சேர்ந்துருக்கும் மேல அடியில.
ம்.
பட்டன் காம்பு இன்னும் கறக்க கறக்க காம்பு இன்னும் நீளமாகும்.
ஓகேண்ணே.
இப்பவுமே நல்ல நீளம் இருக்கு.
ம்.
இப்போ கறவைத்திறன் இன்னைக்கு வந்து கண்ணு போட்டு ரெண்டாவது நாள் ஆகுது. ரெண்டாவது நாள்ல வந்து கறவைத்திறன் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு அஞ்சரை லிட்டர் வருது, சாயங்காலம் ஒரு அஞ்சு லிட்டர் வருது சீம்பால்.
ம். ம். Okay okay.
ரெண்டு வேளைக்கு ஒரு பதினஞ்சுக்கு மேல கறக்கக்கூடிய மாட்டுல ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். பதினஞ்சு லிட்டருக்கு நீங்க பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது.
குணமா நல்லா இருக்குண்ணே.
குணங்கள் எல்லாமே கறவை கறவை எதுக்கு எதுக்கு வேணாலும் குறவை கறவைக்கும் குணத்துக்கும் கேரண்டி கொடுத்துடலாம்.
ம்.
நம்ம மாடை பொறுத்தவரையில கொம்பு நல்ல வெள்ளடி கொம்பு, நெத்திலே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு வெள்ளை வரணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்.
அந்த குறைகளுமே இல்லாத மாடு தான். வீட்டு தேவைகளுக்கு சூப்பரான மாடு.
ஓகே. ம்.
யாரா இருந்தாலும் வந்து நேர்ல பார்த்தே நீங்க எடுத்துக்கலாம். குணம் எப்படி இருக்கு என்னன்னு.
ம்.
லேடிஸுக்கு மாடு எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, பணம் பயப்படுவாங்க.
ம்.
நம்ம மாட்டை பொறுத்தவரையில பய பயப்படாத அளவுக்கு நம்ம என்ன சொல்லணுமோ அதுக்கு அவ்வளவு கேரண்டி சொல்லிடலாம்னே. சரியா?
ஓகே.
பின்மடியை காட்டி தான் பின்மடியை வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாடை வந்து கறவை கறக்குமா கறக்காதான்னு இந்த பின்மடியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மடி, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு, நல்லா அடாப்டிங்ல உள்ள மாடு. சரியா?
ஓ
எதுக்குமே பயப்பட வேண்டானே. சரியா?
ஓகேண்ணே. ஓகே.
நூத்துக்கு நூறு சதவீதம் கேரண்டி கொடுத்தோம். ஒரு மூணாயிரத்து மாடுனே. மாடை பொறுத்தவரையில மாடு சரியான உயரம், ஒரு ஆள் உயரத்துக்கு மேல வரும். பெருங்கூட்டு வர்க்கத்துல ஒரு ஹெச்எஃப் மாடு. மாட்டை பொறுத்தவரையில நல்ல பெருமாடு. ஆனா பொறுத்தவரையில நல்ல ஃபுட்டு கொடுக்கலன்னு தான் நான் என்ன எனக்கு பொறுத்தவரையில சொல்ல முடியும். பெருங்கூட்டு வர்க்கத்துல ஒரு சூப்பரான மாடு. கண்ணுக்குட்டி போட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு ஆறு நாள் முடிஞ்சு ஏழாவது நாள் வருது. இப்போ வந்து கறவை திறன் பாத்தீங்கன்னா காலையில ஒரு எட்டு லிட்டர் வருதுண்ணே, சாயங்காலம் ஒரு ஏழு லிட்டர் கறவை வருது. கறவை கறக்காம போட மாட்டோம். மாட்டை பொறுத்தவரையில இனிமேதான் தண்ணி எல்லாமே வைக்கணும். ஏன்னா நம்ம பால் மாடா இருந்தாலும் தண்ணி வைக்க குளிப்பாட்டி முடிக்க இவ்வளவு நேரம் ஆயிரம். இதுக்கு பிறகுதான் நம்ம தண்ணி எல்லாமே வைக்க வேண்டியிருக்கும். மாட்டை பொறுத்தவரையில தலையில தலை தலை சைஸும் சரி நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நெத்தியில வந்து வெள்ளையும் வருமுனே, ஒரு பொட்டு வெள்ளை மாதிரி வரும். அதனால மாடு எல்லாத்துக்குமே பிடிக்கும். இன்னொன்னு கருங்காமுங்கிறதால நம்ம வந்து பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இதுல பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டி வந்து பெண் கண்ணு, கண்ணு பெண் கண்ணுங்கிறதால நம்ம வளர்த்து எடுத்துக்கலாம். கண்ணுக்குட்டி போக நல்லா பாலுக்கு போக ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் பால் வருதுண்ணே. சரியா? நல்லா பாக்குறவங்க பச்சை புல் உளுந்துன்னு இருந்தோம்னா நேரம் பத்து லிட்டர் ஓடியாந்துரும். ஆனா நம்ம வந்து பாலை பொறுத்தவரையில எல்லாத்துக்குமே கரெக்டான பால் சொல்லிடுவோம். ஆனா கறந்து எடுத்து வேணாலும் நீங்க பார்த்து கொண்டு போங்கன்னு தான் சொல்லுவோம். மாட்டை பொறுத்தவரையில ரெண்டு வேளை கறவையும் பார்த்து எடுத்து கொண்டு போங்கன்னு தான் சொல்லுவோம். மாட்டை பொறுத்தவரை இப்ப சென மாட்டுக்கா இருந்தாலும் பால் மாட்டுக்கா இருந்தாலும் நம்ம கேரண்டி வந்து எல்லாத்துக்குமே கொடுக்குறோம்னே. ஆனா நம்ம அந்த கேரண்டியை வந்து அந்த ஊருக்கு ஏத்தால தான் கொடுப்போம். கொடுக்கறத பொறுத்தவரையில வெயில் தன்மை அவங்களோட பண்ணையை பொறுத்து நம்ம கேரண்டி கொடுப்போம். கொடுக்கறத பொறுத்தவரையில மாடுகளை வந்து பார்த்து நேர்ல வந்து எடுத்துட்டு போலாம்னே தாராளமா.